கடவுளுடைய சக்தியும் மனித நம்பிக்கையும் ஒன்றாக இணைகின்ற பொழுது மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து திருவருகை காலத்தின் முதலாம் வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 27 முதல் 31 வரை உள்ள இறை வார்த்தையின் வழியாக கடவுளுடைய சக்தியும் மனித நம்பிக்கையும் ஒன்றாக இணைகின்ற பொழுது அங்கே மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். ஒரு அறையிலே இருக்கக்கூடிய அந்த அறையிலே சூரிய ஒளி வர வேண்டும் என்று சொன்னால் நாம் ஜன்னலை திறந்து வைக்க வேண்டும். அவ்வாறு திறந்து வைத்தால்தான் என்ன செய்ய முடியும்? அந்த அறைக்குள்ளே ஒளியானது உள்ளே வரும். அதை போலவே தான் ஒரு பானையிலே சோறு இருந்தது என்று சொன்னால்தான் நாம் என்ன செய்ய முடியும்? அந்த சோறை எடுத்து தட்டிலே வைக்க முடியும். இதை போலத்தான் எப்படி அந்த ஒளி ஆண்டவருடைய சக்தியாக இருக்கிறது, திறப்பது நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதை போலவே பானையில் இருக்கக்கூடிய சோறு கடவுளுடைய வல்லமையாக இருக்கிறது, அதை எடுப்பது நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இவ்வாறு கடவுளுடைய சக்தியும் மனித நம்பிக்கையும் ஒன்றாக இணைகின்ற பொழுது அங்கே புதிய ஒரு மாற்றத்தையும் புதிய ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்த முடியும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். குறிப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த நம்பிக்கை அன்றாட வாழ்க்கையிலே இறைவன் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக நம்முடைய உள்ளம் மனமாற்றம் அடைகிறது. இரண்டாவதாக முடிவில்லா பிரச்சனைகளுக்கு விடிவு வருகிறது, நோய்கள் குணமடைகிறது, துன்பம் அமைதியாக மாறுகிறது, பயம் நம்பிக்கையாக மாறுகிறது, இருட்டு ஒளியாக மாறுகிறது. எனவே இதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே அழகாக கூறுகிறார். அந்த பார்வையற்ற இருவரும் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லக்கூடிய அந்த வேளையிலே இயேசு அவரிடம் கேட்கக்கூடிய கேள்வி, என்னால் இதை செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது ஆம் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுடைய அந்த நம்பிக்கை தான் இறுதியாக இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ப உங்களுக்கு ஆகட்டும் என்று சொல்லுகின்றார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அந்த பார்வையற்ற இருவரும் ஆண்டவர் இயேசுவின் மீது அவருடைய சக்தியின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையின் வழியாக அவர்கள் இருவரும் குணமடைந்தார்கள். இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நம் குடும்பத்திலே சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், உறவு சிக்கலாக இருக்கலாம், பொருளாதார சிக்கலாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அன்றாட வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான சவால்களாக இருக்கலாம். இந்த எல்லா நேரத்திலும் நீங்கள் துவண்டு போகாமல் உங்கள் நம்பிக்கையை கடவுளுடைய வல்லமையின் மீது, சக்தியின் மீது வைத்து நீங்கள் உங்களுடைய எல்லா பணிகளையும் செய்கின்ற பொழுது எப்படிப்பட்ட போராட்டங்களாக இருந்தாலும், உறவு சிக்கலாக இருந்தாலும், துன்பங்களாக இருந்தாலும், துயரங்களாக இருந்தாலும், வேதனைகளாக இருந்தாலும், இன்னும் சிறப்பாக தாங்க முடியாத இழப்புகளாக இருந்தாலும், கடவுளுடைய வல்லமையின் வழியாக நாம் எல்லாவற்றையும் மாற்ற முடியும் என்பதை இயேசு இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். எனவே நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம், கடவுளுடைய சக்தியின் மீது நம்பிக்கை வைப்போம். நம்முடைய நம்பிக்கையின் வழியாக நம்முடைய குடும்பங்களில் வரக்கூடிய பார்வையற்ற தன்மை, நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஊனங்கள், நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருளாதார சிக்கல், குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இயேசுவின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் வழியாக முழுமையான விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், மனமாற்றத்தை உருவாக்க முடியும், மாபெரும் புதிய உலகத்தை படைக்க முடியும் என்பதை இயேசு இந்த நாளிலே இன்றைய மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 27 முதல் 31 வரை இறைவார்த்தையின் வழியாக நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். எனவே இந்த நாளிலே சிறப்பாக நாம் இறைவன் மீது இன்னும் அதிக நம்பிக்கையை பெருக்க, உருவாக்க, நம்பிக்கையிலே வளர தேவையான அருள் வேண்டி நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.